Welcome to Mouli vlog. நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கிற குத்து விளக்குங்க ஒரு கட்டத்துக்கு மேலே கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குங்க. நார்மலாக நம்ம பாத்திரம் விளக்குற சோப்பு வச்சு க்ளீன் பண்ணாலும் அந்த விளக்கு வந்து நம்ம பளிச்சுன்னு க்ளீன் பண்ண முடியாதுங்க. பித்தாளை பாத்திரம் விளக்குற பவுட்ருக்குன்னு கேட்டோம்னாவே கொடுப்பாங்க. நம்ம இருந்தாலும் அதை போட்டு விளக்குனாலுமே நமக்கு அந்த அளவுக்கு அந்த விளக்கு வந்து பளிச்சுன்னு த இருக்காதுங்க. அது ஒன்றும் இல்லைங்க, அது வந்து புளிச்சக்கீரை தான். நம்ம புளிச்சக்கீரையை வேவிப்போம் இல்லைங்களா, நல்லா வேவிக்கும் போது அதில் புளி, கல்லுப்பு இதை மட்டும் போட்டு நல்லா வேவிச்சுக்கோங்க. வேவிச்சு எடுத்துகிட்டு கீரை வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த தண்ணியை கீழே ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றக்கூடாதுங்க. அந்த தண்ணியில் தான் நம்ம பாத்திரமே நம்ம விளக்க போகிறோம். கீரையை சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. சுடு தண்ணியை வந்து பித்தாளை பாத்திரம் விளக்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. குத்து விளக்கை இந்த மாதிரி இந்த சுடு தண்ணி நம்ம வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து போட்டுருங்க. அந்த தண்ணி சூடாக இருக்கும்போதே போட்டுருங்க. நல்லா முழுகணும், முழுகிற அளவுக்கு போட்டுருங்க. நான் தண்ணி பத்தாதனால திரும்ப சுடு தண்ணி கொஞ்சம் வச்சு அதை தண்ணியிலே நான் ஆட் பண்ணியிருக்கேன். வேறு எந்த பொருளுமே நான் அதில் ஆட் பண்ணலைங்க. இந்த பொருள் மட்டும்தான், கல்லுப்பு, புளி, அந்த கீரையோடு போட்டு வேவிச்சு அந்த தண்ணியை மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணி நல்லா வெது வெதுன்னு ஆகிற அளவுக்கு அந்த பாத்திரம் அதிலே நல்லா ஊறட்டும். நல்லா ஊறுற அளவுக்கு விட்டுருங்க. அது ஊறி எடுத்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி விளக்க ஆரம்பிங்க. பாத்திரம் விளக்குற பாத்திரம் விளக்குற சோப்பே போதுங்க. நீங்கள் அதை வச்சு நீங்கள் விளக்குனீங்களாவே அந்த பசையும் அந்த கலருமே வந்துடும். கொஞ்சம் நல்லா நீங்கள் விளக்கி மட்டும் எடுத்துரு பாருங்கள். நான் ஃபினிஷிங் பாருங்கள், இதுக்கு மேலே எப்படி இருக்குன்னு. நல்லா புது விளக்கு மாதிரியே இருக்குங்க. பழைய விளக்குன்றதே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். ரொம்ப அழுக்காக இருக்கிறது கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா கூட திரும்ப இன்னொரு டைம் அந்த மாதிரி வேவிச்சு நீங்கள் அந்த தண்ணியை வச்சு நீங்கள் விளக்குனீங்க அப்படின்னா அடுத்த டைம் இன்னும் நல்லா. அப்பயிலேருந்து நாங்கள் எப்போவுமே இந்த மெத்தேடு தான் பயன்படுத்திக்கிட்டு வரோம். நாங்கள் வேறு எந்த சோப்பும் அதை ஆட் பண்ண மாட்டோம். புளிச்சக்கீரை கடையிற அன்றைக்கி விளக்கு இதாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணியை வச்சு நாங்கள் விளக்கு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருக்கும், விளக்கு நீட்டாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மெத்தேடை பயன்படுத்தி பாருங்கள், பயனுள்ளதாகவும் இருக்கும். பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் விளக்கு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.